அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான மேட்டு நிலப்பகுதியில் செம்மண், செம்மண் சரளை, மணல் நிலங்களில் மாதுளை வளர்க்குறோம். பகுவா அப்படிங்கிற மாதுளை வெரைட்டி நம்ம வளர்த்துட்ருக்கோம். அதாவது மீடியம் சைஸில் உள்ள உடைச்சா சிவப்பு நிறத்தில், அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ரகம் வளர்க்குறோம். இந்த ரகத்தை இயற்கை முறையில் வளர்க்குறதுல என்ன பிரச்சனை, கெமிக்கல் அடித்தா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மரமே கெமிக்கல் ஆகிடும். அப்படியே சூடு பறந்துட்டு இருக்கிறப்ப எந்த பூச்சியும் உட்காராது, நோய்கள் வராது. அப்படி ஏன்னா அந்த ஃபுல்லாக அந்த அமிலம் அந்த செடி ஃபுல்லாக இருக்க இருந்துரும். அதனால தான் அதில் எந்த பூச்சியும் வர்றதில்லை. அதே நேரத்தில் இயற்கை வழியில் பண்ணுனா நம்ம என்ன விதமான கவனங்கள் செய்யணும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான பொருளை கொடுக்கணுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல பொருளை கொடுக்கணும்னா என்ன 2 காரியங்கள் பண்ணணும் அப்படின்னா, 15 நாட்களுக்கு ஒரு முறை தெளிப்பு முறையில் 10 லிட்டருக்கு 50 மில்லி சூடோமோனாஸ், 50 மில்லி பேசிலஸ் சப்ஸ்டீலஸ், இது ரெண்டும் கலந்து, இது கூட பஞ்சகாவியா 300 மில்லி கலந்து, அது கூட 50 மில்லி கடல் பாசி உரம் கலந்து தெளிச்சிடணும். இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை 3 தடவை தெளிக்கிறேன், சந்தோஷம், செய்யுங்க, நல்லா இருக்கும். இது மேலே தெளிக்க. கீழே தரைவழி கண்டிப்பாக மாதம் ஒரு முறை அல்லது 2 முறை ட்ரைகோடர்மா விரிடி 200 லிட்டருக்கு 1 லிட்டரும், பேசிலோமேசிஸ் 1 லிட்டரும் கலந்து மரத்துக்கு 1 லிட்டரு சாயந்தரமாக தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றிடணும். திருப்பி சொல்கிறேன், 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சிடணும். தெளிக்கிறத முடிஞ்சால் 10 நாளைக்கு ஒரு முறைன்னு மாதம் 3 தடவை செஞ்சிடணும். இப்போ இதோட மொத்த செலவே பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வரும். ஆனால் கெமிக்கலில் வாரத்துக்கு 8000 ரூபாய் செலவு. 32,000 ரூபாய் செலவு பண்ணுற இடத்துல நான் வெறும் 2000 ரூபாய்க்கானதை சொல்கிறேன். ஆனால் இது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இது நடக்கும். செஞ்சு பாருங்க, நம்பி செஞ்சு பாருங்க. ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கெமிக்கலில் செஞ்சிட்ருக்கீங்க, நான் திடீர்னு இயற்கைக்கு மாற முடியாதுங்கன்னு நினச்சிங்கன்னா 4 வாரம்ங்கிறப்ப மொதல் வாரமும் 4வது வாரமும் கெமிக்கல் அடிங்க, நடுவில் 2 வாரம் இயற்கை அடிங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அப்புறம் தேவைப்பட்டால் 3வது 4வது வாரத்தை கட் பண்ணுங்க கெமிக்கலை. இந்த மாதிரி மாற்றலாம். ஒரு தோட்டத்துக்கு போனால் நம்ம பயிர்களை பிடுங்கி நம்மளே சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். நம்ம பயிரை நம்மளே சாப்பிட முடியாத அளவுக்குலாம் ஒரு பயிரை உற்பத்தி பண்ணி பழகக்கூடாதுங்க. அதே மாதிரி பூவை எடுத்து காய், அதோட பூவுக்கு கீழே காய் குண்டா உருவாகுதுன்னா 3 வகையான பொருள் இருக்குது. ஒன்று பட்டர் பேப்பர்னு ஹார்ட்வேர் பேப்பர் கடையில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து அது மேலே கவர் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி விட்டுட்டு பின் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 5-6 ஓட்டை குத்தி விடலாம். ஒன்று. ரெண்டாவது, நம்மளோட மொட மொடன்னு இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேப்பர் வந்து பிளாஸ்டிக் கடையில் விற்கும், கேரி பேக் மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து அது மேலே போட்டு பாலி யூரத்தின் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, பாலி யூரத்தின் ஷீட்டு. இதை மேலே மூடி வாயை கட்டிட்டு பின்னில் ஒரு 5-6 ஓட்டை போட்டு விடலாம். மூணாவது, நம்மளோட கேரி பேக் இருக்கு இல்லைங்களா, சாதாரண கேரி பேக், அதையே மேலே போட்டு பின்னை குத்தி விடலாம். இது எதுக்காக? காற்றின் மூலம் வரக்கூடிய நோய்கள் அந்த மாதுளையோட உடம்பு மேலே படக்கூடாது. பட்டா புள்ளி புள்ளியாக நமக்கு வந்துடும். அது வந்து பூஞ்சை தொற்று. நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா அப்புறம் உள்ள அழுகல் வரும் பார்த்துருக்கீங்களா, பழுப்பு நிறமாக, அது இதுதான் காரணம். அப்போ இது வரவிடக்கூடாதுன்னா மேலே கவர் பண்ணணும். ஏற்கனவே கீழே ட்ரைகோடர்மா விரிடியும் பேசலமிசிஸ் கொடுக்குறோம். அப்போ மண்ணிலிருந்து செடிக்கு வரக்கூடிய எந்த நோயும் வராது. மேலே இதை கவர் பண்ணுறோம். 100% ப்ரொடெக்ஷனோட ஒரு செடி வரும். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, யாருக்கெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கோ செய்யுங்க. உங்களுக்கு இதை விட கூடுதல் செய்திகளும், உதாரணத்துக்கு நீங்கள் கெமிக்கல்லே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஜெயின்னு ஒரு கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அங்கே நேரில் போய் பாருங்கள். அங்கே நீங்கள் போய் பார்க்கறது கூட நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். அங்கே போய் பார்த்து கூட ஒரு நம்பிக்கையை உருவாக்குங்க. காடை சும்மா போடாதீங்க. எங்கே கம்மியான தண்ணி இருக்குது, அளவுக்கு மீறிய வெயில் இருக்குது. உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், தம்மம்பட்டி இந்த ரோடு, அப்படியே நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அளவுக்கு அதிகமான வெயில் இருக்கக்கூடிய பகுதி. அப்போ அந்த பகுதியில் நான் குறைந்த தண்ணியில் ஒரு சிறந்த பழம் வளர்க்கணும்னா அது சிரமம் இல்லாமல் வளர்க்கணும், குறைந்த செலவில் வளர்க்கணும், தரமாக வளர்க்கணும். இதுதான் கொடுக்கணுங்க. நல்ல சத்துக்களை கீழே கொடுத்து மேலே நல்ல சத்துக்களை தெளிச்சுக்கணும். ஒரு பக்கம் 32,000 ரூபா செலவு கெமிக்கலில் செலவு பண்ணுறதை விட கொஞ்சம் வேலையை நம்ம வீட்டில் கூடுதலாக செஞ்சுக்கணுங்க. அப்படி செய்கிறப்ப கண்டிப்பான நிச்சய பலன்கள் எடுக்க முடியும். பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.